அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நரசிம்மநாயக்கன்பாளையம். தமிழில் எளிய எளிமையாக அவங்களே இந்த மாதிரி வார்த்தைகளை படிக்கிறதுக்கான பழக்கப்படுத்தலாம். குறைதீர் கற்பித்தல் சொல்லியிருப்பா. உன் ஸ்கூல் நேம் சொல்லுப்பா.
I am studying second standard P B Solution
ah, very good. இப்போ இது மாதிரி பெரிய லெட்டர்ஸ் உங்களுக்கு படிக்க முடியல இல்லையா? இப்போ எப்படி நீ படிப்ப? கண்டுபிடி. ஆ
Ta ta ti ti tu tu te te tai to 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 la
ah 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 தோ ஆ ஆ
la
நா ஆ ah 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 ஆ தோரணம்.
na im to la na im தோரணம்.
ம் ம் ஒரு நிமிஷம். ஆ
Ta ta ந நா நி நி நு நு நே நே நை no no
ம் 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 no ah
no D நொட்டி.
ah Very good, very good. அடுத்தது.
க க கி கி கு கு லா இ தி
ம் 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 பாருங்க, அந்த வார்த்தையை பாருங்க.
ட ட டி டி டு டு தே தே
ம் தை.
தை.
Very good. இதே மாதிரி யூஸ் பண்ணி படிச்சுட்டு வரணும். குழந்தை. ஆ, அடுத்தது எடு.
உ
ம்
லா லா லா
ம் ம் லா வரிசையில் பாரு.
லா லா லி லி லு லு லே லே லை
ம் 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 லோ. ஆ ம் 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 உலோகம்.
உ லோ கா இம் பூலோகம்.
Very good. இதே மாதிரி படிச்சுட்டு வரணும். நன்றி, வணக்கம்.